ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா பிகினர்ஸ்க்கு தான். அவங்களுக்கு தான் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கான ஒரு ஐடியாவாக அந்த வீடியோ இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் உங்கள் கையில் இருக்க வேண்டியது சிலபஸ் தான். சிலபஸ் வந்து ஒரு 2 செட் வந்து பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து கையில் உங்கள் கையிலே இருக்கட்டும். ஒன்று வந்து நீங்கள் எங்கே உட்காந்து படிக்கிறீங்களோ அங்கே உங்கள் கண் பட வந்து இதை வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் என்ன தான் வந்து சிலபஸ் வந்து பிரிண்ட் போட்டு வச்சாலும் ஒரு தடவையாவது சிலபஸை பார்த்து உங்கள் கைப்பட வந்து இந்த மாதிரி எழுதி எழுதி பாருங்கள். உங்கள் கையில் வந்து ஸ்கூல் புக்ஸ் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இது போக தான் வந்து மார்க்கெட்டில் ஏதாவது அனதர் சோர்ஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம போகணும். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியது ஸ்கூல் புக்ஸ் தான். இப்போ அடுத்து வந்து where to study. Where to study வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா 6த்துலேருந்து 12th வரைக்கும் படிக்கணும்னு சொன்ன உடனே எல்லா போர்ஷன்ஸையும் படிக்கணும்னு தேவை கிடையாது. தமிழுக்கு வந்து அட்டை டு அட்டை படிச்சுக்கலாம். ஆனால் ஜிகேக்கு வந்து அது தேவையே கிடையாது. அதனால தான் வந்து அந்த வேர் டு ஸ்டடி நீங்கள் வந்து சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸில் இருக்க வார்த்தை வந்து ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுதான் வந்து வேர் டு ஸ்டடி. முடிஞ்சால் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து வேர் டு ஸ்டடியும் வந்து போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீட் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து பாலிட்டியே இருக்குது, 10த்தில் வந்து பாலிட்டி இருக்குது. அதில் ஃபஸ்ட் லெசன் படிக்க போகிறீங்கன்னா எடுத்த உடனே வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன் அப்படின்னு நினச்சி படிக்காதீங்க. நம்மளால் வந்து அதை கம்ப்ளீட் பண்ண முடியாது. இப்போ ஃபஸ்ட் லெசன் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் லெசனில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு தடவை வந்து ஜஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள். அடுத்து செகண்ட் டைம் வந்து இன்னொரு தடவை ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் என்னன்னு தெரியும். அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயே வந்து ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேர்ட் டைம் வந்து அது நீங்கள் ஹைலைட் பண்ண விஷயங்களெல்லாம் மட்டும் படிங்க. இப்படி படிச்சிங்க அப்படின்னா அந்த ஒரு லெசனை வந்து ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் வந்து சில பேர் வந்து நோட்ஸ் எடுத்து படிப்பாங்க. நோட்ஸ் எடுத்து படிக்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயந்தான். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நோட்ஸ் எடுத்து படிங்க. அது வந்து உங்களுக்கு ரிவிஷன் டைமில் வந்து கை கொடுக்கும். அப்படி இல்லை என்னால் நோட்ஸ்லாம் எடுத்து படிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் அங்கேயே புக்லேயே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரீட் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து எந்த சப்ஜெக்டில் அதிகமாக கொஸ்டின் வருது அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம வந்து அதிக கொஸ்டின் வர ஏரியாவை வந்து ஃபஸ்ட்டு கவர் பண்ண முடியும். இப்போ வந்து தமிழில் வந்து 100 கொஸ்டின், மேக்ஸில் 25, ஜிகே 75 இருக்குது. ஸோ அப்போ வந்து தமிழ் வந்து இங்கே 100 கொஸ்டின் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு இங்கே மெயினாக வந்து தமிழ் தான் இங்கே வந்து மேஜர் ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் தமிழுக்கு வந்து அதிக ஃபோக்கஸ் கொடுத்து படிக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து மேக்ஸு, அது 25க்கு அட்லீஸ்ட் நம்ம 20 போடுற அளவுக்காவது நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஜிகேக்கு வந்து இந்த வேர் டு ஸ்டடியை வச்சு யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவாக வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஓன் ப்ரிப்பரேஷனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது வந்து ஒரு டெஸ்ட் பேட்சில் வந்து சேரலாம். சேர்ந்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஷெட்யூல் கொடுப்பாங்க. அந்த ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து சிலபஸை வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம். இல்லை என்னால் டெஸ்ட் பேட்ச்லாம் சேர முடியாது அப்படின்னா சிலபஸ் இருக்குது, வேர் டு ஸ்டடி இருக்குது. நீங்களாகவே வந்து ஓனாக உங்களுக்கான ஷெட்யூலை வந்து ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதாவது வீக்லி ஷெட்யூல், அப்புறம் வந்து டெய்லி ஷெட்யூல், அந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு டைப்பில் வந்து ஷெட்யூல் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவாக வந்து கவர் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சிலபஸ் வந்து கவர் பண்ணி முடிச்சிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. டெஸ்ட்டு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் எப்படி படிக்கிறீங்களோ, நீங்கள் படிக்கிறத விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து டெஸ்ட்டு தான். நீங்கள் வந்து சில பேர் வந்து இங்கே வந்து டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க, சில பேர் வந்து டெஸ்ட்டே போட்டே பார்க்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் வந்து டெஸ்ட்டில் இப்போ ஒரு 40 கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா நல்ல மார்க் எடுப்பாங்க. சில பேர் வந்து 10 கொஸ்டின் தான் எடுப்பாங்க. ஸோ அதனாலே வந்து டெஸ்ட்டு நான் யாருமே வந்து சரியாக போட மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன படித்தாலும் சரி, நம்ம வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு 40 கொஸ்டினுக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா நீங்கள் வெறும் 10 கொஸ்டின் தான் அதில் கரெக்டாக எழுதிருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா உங்களுக்கு 30 கொஸ்டின் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. நம்ம எப்பயுமே வந்து தப்பு பண்ண கொஷின் வந்து நம்ம அது வந்து நமக்கு கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காது. ஸோ அப்படி பார்த்தா நீங்கள் புதுசாக வந்து ஒரு 30 விஷயத்த வந்து கற்றுக்குறீங்க. ஸோ அதுக்காகவே வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டு வந்து நல்லா போட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு டெஸ்ட்டில் வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கற்றுக்குறீங்கன்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக வந்து ஒரு டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள்.
ஓகே, நான் எல்லா பாயிண்ட்ஸையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது பாயிண்ட்ஸ் விட்டுருந்தேன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.